ஹாய் நண்பர்களே, வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிழக்கு வீதி சென்னிமலை சைட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஃபினிஷிங் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோர் கட்டிங் போட்டு ஒரு சர்வீஸ் மட்டும் பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க பார்ட்டி. ஆனால் வந்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சர்வீஸ், த்ரீ பேஸ் சர்வீஸ் கண்டிப்பாக பண்ணி ஆகணும் அப்படின்னாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சர்வீஸ் தான் இடம் இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம ரெண்டு சர்வீஸ் அந்த இடத்துல பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாயிட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிபி ஆஃபீஸில் கேட்டுட்டு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்கிள் ஃபேஸ் போர்டு வச்சுருக்கோம். சிங்கிள் ஃபேஸ் போர்டு வந்து ரெண்டு போர்டு வச்சு அதுக்கோசரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நேரு பைப்பு ரெண்டு பைப் போடுறதுக்கோசரம் வந்து கட்டிங் போட்டு உடைக்க வேண்டியதாகிடுச்சு. அதுக்கு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ உடச்சிட்டு இருக்கிறோம். வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறது, தவிர்க்க முடியாத காரணத்தால் வந்து நம்ம ஃபினிஷிங்கான பில்டிங்கையும் வந்து நம்ம உடைக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து த்ரீ ஃபேஸ் சர்வீஸ் வந்து சிங்கிள் ஃபேஸ் மீட்டர் போர்டு வச்சு தான் நான் இதில் வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஐ பைப் வந்து இதில் 1 இன்ச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். ஆனால் வந்து ரெண்டு பைப்பு அந்த நேர் வரணும், வேறு வழி இல்லை. அதனால தான் இப்போது இதை உடச்சிட்ருக்கோம். இப்போ ரெண்டாவது வந்து இது வந்து நம்ம முக்கால் இன்ச் பைப் அடியில் போகிறதுனால அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 இன்ச் பைப்பு ரெண்டு பைப் போகுது. அதையும் தாண்டி தான் வந்து நம்மளுக்கு வந்து சர்வீஸ் பைப் வைக்கணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெக்லாம் வந்து யூஸ் பண்ணி தான் வந்து இந்த செவுத்துலேருந்து, அதாவது அந்த முக்கால் இன்ச் பைப்லேருந்து தள்ளி அதுக்கு மேலே வர மாதிரி நம்ம 1 இன்ச் பைப் வைக்கணும். இது எப்படி பண்ணுறோம் என்னென்னு கொஞ்சம் யோசனையாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பண்ண பண்ண தான் நம்மளுக்கு யோசனை வரும் அப்படின்ட்டு எடுத்து தைரியமாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ரெண்டாவது இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆலா பிளாக் கல் வந்துருச்சுனால கொஞ்சம் இடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு 3 நிமிஷம் டு 5 நிமிஷம் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதையே உடச்சிட்டோம். அது வந்து கட்டிங் மிஷின் இருந்ததுனால பரவாயில்ல. கட்டிங் மிஷின் இல்லை அப்படின்னா அந்த நேரம் வந்து நீட்டாக உடைக்க முடிஞ்சிருக்காது.
செல்போனே ஆஃப் பண்ணி கீழே வச்சாச்சு. போதும் போதும், நீங்க அடிக்கிற போதே பொறுமையா அடிங்க.